ஆ வாங்க விவேக், இருங்க. உங்கள்ட்ட முக்கியமான கேள்வி ஒன்று கேட்கணும்.
கேளுங்க வடிவேல் சார், விட தெரிஞ்சா சொல்லுவேன், இல்லாட்டி ரெண்டு ஒரு பேசி தெரியும்.
ம். எங்கட கம்பெனிக்கு நல்ல உஷாரான ஆள் தான் தம்பி தேவை, சரியானே? நீங்கள் ஊருக்குள்ளே கேள்விப்பட்டுனா நீங்கள் சரியான சோம்பேறி தானே, உண்மைதானே அது?
அதெல்லாம் போய் சார், வ- வடிவேல் சார், உண்மையை சொல்ல போனா நான் தான் ஊருக்குள்ள சுறுசுறுப்பான ஆள்.
அப்படியா? அப்படின்னா நீங்கள் செஞ்ச வேலையில் ஒரு உதாரணம் ஒன்று சொல்லுங்க அப்போ.
நேற்று எங்களை வீட்டை தீ பிடிச்சி நெருப்பத்தேனே.
அப்படியா? அப்புறம் அதுக்கப்புறம் என்ன, நீங்கள் நான் தண்ணி ஊற்றிக்கிட்டு அணைச்சிட்டீங்களா? அதுக்கப்புறம் ஓடி போயிட்டு?
அதெல்லாம் அப்படி இல்லை சார், நான் நல்லா படுத்துட்டேன். அதெல்லாம் ஒரு இதில் வந்து அணைஞ்சு இணைஞ்சு செஞ்சு கொண்டு போட்டு நான் விட்டுட்டேன்.
இதுக்கு பேர் சுறுசுறுப்பா தம்பி கூட, இதுக்கு பேர் தான் மகா சோம்பேறித்தனம்னு சொல்கிறேன். சரி, என்ன தகுதி இருக்கிற இந்த வேலைக்கு நீங்கள் வந்த நீங்க?
அது சார், நடக்க போகிறத முன்கூட்டியே சொல்றாள் தான் நான்.
ஓ, அப்போ என்ன நடக்க போன்னு சொல்லுவீங்க. இன்னும் அஞ்சு நிமிஷத்துல என்ன நடக்க போன்னு சொல்லுங்க அப்போ.
இன்னும் மிஞ்சி மிஞ்சி போனா அஞ்சு நிமிஷத்துல வெளியில போடான்னு சொல்ல போறேன் நீங்க.
சரியா சொன்னா தம்பி, இப்ப வெளி எழும்பிட்டு போடா.
பாத்தீங்களா சார், நான் சொன்ன இப்ப என்ன நடந்துருச்சு. அதெல்லாம் சரி, நீங்க எப்ப வேலை தேவை போறீங்க?
ஆ.